அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான படங்களை வரிசையாக பார்த்து வருவதில் இப்போது நாம் காண இருக்கும் திரைப்படம் ரம்பையின் காதல் அல்லது யத்பவிஷ்யன் என்ற படமாகும். இப்படத்தினை சென்ட்ரல் ஸ்டுடியோஸ் என்ற பட நிறுவனம் தயாரித்திருக்கிறது. ஸ்ரீ முருகன் ஸ்டுடியோஸ் என்ற பட நிறுவனம் விநியோகத்தை செய்திருக்கிறது. இது ஒரு புராணம் சார்ந்த கதையாக இருப்பதால் பேசும் படத்தின் வருகையில் தமிழில் எடுக்கப்பட்ட முதல் ரம்பையின் காதல் திரைப்படம் இது மட்டும்தான். புராண கதைகளை மிக சிறப்பாக எழுதும் வடிவேல் நாயக்கர் என்பவர் கதை வசனத்தை எழுதியிருக்கிறார். பி என் ராவ் அவர்கள் இயக்கியிருக்கிறார். இனி இப்படத்தின் கதை சுருக்கத்தினை பற்றி பார்ப்போம். இந்திரனின் அரசவையில் நடன கலைஞராக இருக்கும் ரம்பா இந்திரலோகத்தில் இருந்து பூமிக்கு வந்து யமுனா நதிக்கரையின் அழகை கண்டு மயங்குகிறாள். இந்திர சபைக்கு நடனமாடுவதை மறந்து அவள் அங்கேயே தங்கிவிடுகிறாள். ரம்பாவின் இந்த செயலை கண்ட இந்திரன் கோபமுற்று அவளை அந்த நதிக்கரையின் அருகே சிலையாக இருக்கும்படி சபிக்கிறான். இந்நிலையில் ஒரு அப்பாவி இளைஞனான யத் பவிஷனை அவனது நண்பர்கள் அவனை முட்டாளாக்க அந்த சிலைக்கு திருமணம் செய்து வைத்துவிட்டு ஓடிவிடுகிறார்கள். அந்த சிலையை மனைவி என்று நம்பும் யத் பவிஷனை கணவனாக ஏற்று அவனுடன் வாழ்வதுடன் இந்திரலோகத்திற்கு ரகசியமாக அழைத்துச் சென்று யமலோக ரகசியங்களை அந்த அப்பாவி கணவனிடம் தெரிவித்து விடுகிறாள். இதனை அறிந்த இந்திரன் மண்ணுலக மானிடனை மணந்தது மட்டுமன்றி தேவ ரகசியத்தை சொன்னதற்காக ரம்பாவை பேயாக மாறி அலைந்து திரியும் சாபத்தினை வழங்குகிறான் இந்திரன். இதனால் கணவனை பிரிந்து செல்லும் ரம்பா வழியில் நாரதரிடம் ஆலோசனை கேட்கிறாள். அதற்கு நாரதரோ, காசி நகரத்தை ஆளும் மன்னனின் மகளான சுபாசினியின் மேல் நீ பேயாக உள்ளே சென்றுவிடு, அப்போது உன் சாப விமோசனம் தீரும் என்று சொல்கிறார். நாரதரின் சொல்படியே செய்த ரம்பா சுபாசினியின் உடலில் நுழைந்து பேயாக அவளை ஆட்டுவிக்கிறாள். இப்போது மனைவியை தேடி அலையும் யத் பவிஷனை நாரதர் சந்தித்து, உன் மனைவி உனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் காசி நகரை ஆளும் மன்னனின் மகளின் காதில் நீ நெருங்கிச் சென்று ரம்பா ரம்பா என்று அவள் காதினில் மந்திரமாகச் சொல், உன் மனைவி உனக்கு கிடைப்பாள் என்று சொல்கிறார். அதன்படியே அந்த மன்னரின் மகளான சுபாசினியிடம் சென்று காதில் ரகசியமாக ரம்பா ரம்பா என்று சொல்லும் யத் பவிஷனுக்கு உடனடியாக அந்த சாபம் நீங்க பெற்ற ரம்பா வெளியே வருகிறாள். சுபாசினி பழைய நிலைமைக்கு வருகிறாள். இப்போது ரம்பா யத் பவிஷனை நோக்கி, எனது சாபம் நீங்கிவிட்டது, இனி நீங்கள் சுபாசினியை மணந்து இந்த நாட்டை ஆளுங்கள் என்று சொல்லிவிட்டு மறைந்து போகிறாள். அவள் சொல்படியே சுபாஷினியை யத் பவிஷன் மணந்து கொள்கிறான். இப்படியாக இந்த திரைப்படம் முடிகிறது. யத் பவிஷனாக கே சாரங்கபாணி அவர்கள் மிக அற்புதமான அப்பாவித்தனமான நடிப்பை கச்சிதமாக வெளிப்படுத்தியுள்ளார். அப்பாவித்தனமான இளைஞனான நடிப்பை இதுவரை வேறு எந்த நடிகரும் இத்தனை சிறப்பாக நடித்ததாக தெரியவில்லை. அப்படி ஒரு நடிப்பு கே சாரங்கபாணி அவர்களிடம். வயிறு பசிக்கிறது கஞ்சி கேட்டு தன் தாயிடம் ரகளை செய்யும் காட்சி தொடங்கி தனது நண்பர்கள் மூலம் காட்டிற்கு சென்று சிலையை திருமணம் செய்து கொண்டு சிலையாக இருந்தது ரம்பாதான் என்று தெரிந்த பின்பும் அவரிடம் விளையாட்டுத்தனமாக பழகும் அத்தனை நடிப்பும் மிக கச்சிதம். கதாநாயகி ரம்பாவாக சில படங்களில் சிறு சிறு வேடங்களில் அன்று நடித்து வந்த கே எஸ் வி வசந்தா அவர்கள் இப்படத்தில் முதன் முதலாக கதாநாயகியாக அறிமுகமாகியிருக்கிறார். முறையாக நடனத்தை பயின்றவர் என்பதால் இப்படத்தில் இவரின் நடனங்கள் மிக மிக அற்புதமாக அழகாக இருக்கிறது. தான் சபிக்கப்பட்டதை எண்ணி இந்திரனிடம் கெஞ்சி அழும் நடிப்பிலும் தன்னை மணந்த அப்பாவி கணவனை ஏற்றுக்கொண்டு அவருடன் பழகும் யதார்த்தமான காதல் காட்சியிலும் இவரின் நடிப்பும் இளமையும் வெகு அழகு. தான் பேயாக சபிக்கப்பட்ட கோரமான உருவத்துடன் கதறி அழுது கொண்டு நாரதரிடம் கெஞ்சும் நடிப்பிலும் அனைவரையும் அழ வைத்தது வசந்தா அவர்களின் அற்புதமான நடிப்பு. இந்த படத்தினை தொடர்ந்து தமிழ் திரையுலகில் கே எஸ் வி வசந்தா அவர்கள் ஏறுமுகமாக அவரின் வாய்ப்புகள் அமைந்தது. மிகப்பெரிய நடிகையாக வலம் வந்தார். அதை பிறகு ஒவ்வொரு வீடியோவிலும் தொடர்ந்து பார்ப்போம். இப்படத்தில் முக்கிய நட்சத்திரமாக நாரதர் வேடம். அந்த நாரதர் வேடத்தில் கே ஏ சொக்கலிங்க பாகவதர் சொந்தமாக பாட்டை பாடி வெகு சிறப்பாக நடித்திருக்கிறார். இவரை இப்போதுள்ள அனைவருக்கும் தெரியும். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு வெளியான துக்காராம் படத்தில் சிறு வேடத்தில் நடித்தார். அதன் பிறகு இந்த ரம்பையின் காதல் திரைப்படத்தில் முக்கியமான வேடமான இந்த நாரதர் வேடம் வழங்கப்பட்டது. இதன் பிறகு ஒரு படம் நடித்தார். அதற்கு பிறகு அவர் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வெளியான வீடு படத்தில் பாலு மகேந்திரா அவர்களின் மூலம் மீண்டும் நடித்தார். அதிலிருந்து தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது வரை பத்து வருடங்கள் தொடர்ந்து நடித்தார். அதன் பிறகு சமீபத்தில் காலமானார். காசி மன்னனின் மகள் இளவரசி சுபாஷினி என்னும் பெயருடன் டி ஏ மதுரம் அவர்கள் இளமை துள்ளும் அழகுடன் நடனமாடி அறிமுகமாகியிருக்கிறார். தன்னை ஒரு தலையாக விரும்பும் முறைமாமன் என் எஸ் கிருஷ்ணன் அவர்களை அவமானப்படுத்தி சிரித்து மகிழும் காட்சியில் அமர்க்களப்படுத்தியவர் தன் உடலில் நுழைந்த ரம்பா பேயின் பாதிப்பை மிக கச்சிதமாக வெளிப்படுத்தியிருக்கிறார். அருமையான நடிப்பு.
அவர் உருமும் காட்சியில் உண்மையிலேயே பயத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். தலைவிரி கோலம், ருத்ர தாண்டவம் என்று அனைத்திலும் கச்சிதமான நடிப்பை வெளிப்படுத்தியவர் பேய் ஓட்ட வந்த காளி என் ரத்னம், டி எஸ் துரைராஜ் இவர்களை அடித்து விரட்டும் நடிப்பில் நகைச்சுவையை அள்ளி வழங்கியிருக்கிறார் டி ஏ மதுரம் அவர்கள். இந்த படத்தில் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் அமரசிம்மன் என்ற பெயருடன் டி ஏ மதுரத்தின் முறை மாமனாக அவரை விரும்பி அவரிடம் அவமானப்பட்டு மீண்டும் மீண்டும் அன்பை செலுத்தும் அப்பாவி காதல் இளைஞனாக கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் மிக அற்புதமாக நகைச்சுவை நடிப்பை வழங்கியிருக்கிறார். தனது நண்பன் டி எஸ் துரைராஜுடன் சேர்ந்து கொண்டு டி ஏ மதுரத்தை அடைய அவர் எடுக்கும் முயற்சிகளும், டி ஏ மதுரத்திடம் பேய் இருப்பதை அறிந்தும் அவரிடம் அடி வாங்கி தப்பித்து ஓடி வரும் காட்சியிலும் கலைவாணரின் நகைச்சுவை நடிப்பு மிக அற்புதம். இப்படத்தில் காளி என் ரத்னம் அவர்கள் ஒரே காட்சியில் தான் நடித்திருக்கிறார். அரண்மனை சாமியாராக வந்து டி ஏ மதுரத்திற்கு பேயை ஓட்டும் போது அதில் தோற்று அவரிடம் அடி வாங்கி தப்பித்து செல்லும் வேடம் மிக நகைச்சுவை, ஒரே அமர்க்களம். இப்படத்தில் டி எஸ் துரைராஜ் முதன் முதலாக நடித்திருக்கிறார். ஆனால் முதலில் வந்த படம் பிரகலாதா என்ற படம். அதில் அவரை பற்றி நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இப்படத்தில் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணனுக்கு அவரது முறைப்பெண்ணான டி ஏ மதுரத்தை எப்படியேனும் திருமணம் செய்து வைக்க அவர் கொடுக்கும் முட்டாள்தனமான ஆலோசனைகளின் விளைவுகளும், பிறகு காளியன் ரத்னம் அவர்களுடன் சேர்ந்து கொண்டு பேய் ஓட்ட சென்று டி ஏ மதுரத்திடம் அடி வாங்கி தப்பித்து வரும் காட்சியிலும் இவரின் நடிப்பு ரசிக்க வைக்கிறது. அது மட்டுமன்றி டி ஏ மதுரத்தை போல் உடை அணிந்து கொண்டு வந்து என் எஸ் கிருஷ்ணனை ஏமாற்றும் காட்சியிலும் கைத்தட்டல்களை வாங்குகிறார். இவர்களுடன் தேவேந்திரனாக நடித்த ஆர் பாலசுப்ரமணியம் அவர்களும், யமனாக நடித்த பேராசிரியர் என் எல் மல்லன் அவர்களும் கம்பீரமான நடிப்பை வழங்கியிருக்கிறார்கள். ஒளிப்பதிவை போடோ குட்ஸ் சி வேகர் என்னும் ஜெர்மனியை சேர்ந்தவர் வெகு சிறப்பாக செய்திருக்கிறார். மாயாஜால காட்சிகளை மிக அற்புதமாக படமாக்கியிருக்கிறார். இசையை சென்ட்ரல் ஸ்டுடியோஸ் இசைக்குழுவே மிக சிறப்பாக செய்திருக்கிறது. இப்படத்தில் மொத்தம் பதினைந்து பாடல்கள். பதினைந்து பாடல்களுமே சூழ்நிலைக்கு தகுந்தபடி மிக அழகாக இருக்கின்றது. மிக அபாரமாக இப்பாடல்களை வழங்கியிருக்கிறார்கள். இத்தனை சிறப்புகளை பெற்ற ரம்பையின் காதல் அல்லது யத்பவிஷ்யன் திரைப்படம் இருபத்தி நாலு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது அன்று வெளியாகி இருபத்தைந்து வாரங்களை கடந்து சூப்பர் ஹிட்டாக ஓடியிருக்கிறது. இத்திரைப்படத்தினை இப்போதும் நீங்கள் யூடியூபில் காணலாம். இதுவரை இந்த ரம்பையின் காதல் அல்லது யத் பவிஷ்யன் என்ற திரைப்படத்தினை சினிமா கொட்டகைக்கு வந்து பார்த்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த மற்ற அனைத்து படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நீங்களும் பார்த்து உங்களின் கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.